அண்ணே வணக்கங்கண்ணே. இன்னைக்கு நம்ம சமையல் என்ன செய்ய போகிறோம்? ரசம் செய்ய போகிறோம். அது பேர் கண்டப்புளி குச்சி ரசம். கண்டப்புளி குச்சி ரசமா எதுக்குடா? மருத்துவ குணம் உடையதுனே. மருத்துவ குணம்னா என்ன? நம்ம உடம்புல இருக்க எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. அது என்னென்ன? உடம்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி. இன்னைக்கு நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் போய் காசெல்லாம் செலவு பண்ணுறீங்க. அதெல்லாம் வேணாமே. இந்த ரசத்தை செஞ்சு சாப்பிட்றீங்க, பயனடைகிறோம். வாங்க போய் ஜாமான் வாங்கிட்டு வருவோம். அண்ணே, இது வாங்குற ஜாமான்லாம் அப்புறமா நான் உங்களுக்கு எல்லா விளக்கத்தையும் சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம போய் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் மூலிகை பறிக்க போகலாம். ஓகே பாய். நம்ம ரசத்துக்கு தேவையான ஜாமான் அங்கே தான் வாங்க போகிறோம். வாங்க பாய் கடையில் வாங்கலாம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பாய்.
என்ன விஷயம் வந்தீங்க?
இந்த மருத்துவ ரசம் வைக்கலாம்னு இருக்கோம் பாய். இது கொஞ்சம் ஜாமான் கொடுங்க பாய்.
சரி சரி.
கண்டபுளி குச்சி ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட்டோம். மஞ்சள் ஒரு பீஸ், மல்லி 10 கிராம், ஜீரகம் 10 கிராம், குச்சி 10 கிராம், சுக்கு ஒரு பீஸ், பட்டை மிளகாய் 5 பீஸ், பூண்டு 10 கிராம், பெருங்காயம் தேவையான அளவு, கரும் ஜீரகம் 10 கிராம், மிளகு தேவையான அளவு. பாய், ரசத்துக்கு தேவையான எடுத்து வச்சிட்டிங்களா?
அனைத்து பொருளும் எடுத்து வச்சுட்டோம்.
ஓகே பாய், இது பேக்கப் பண்ணுங்க.
ஆ சரி, வச்சுக்கோங்க.
நம்ம போய் ரசம் வைக்க போகிறோம். ஓகே பாய்.
எனக்கும் ஒரு டம்ளர் கொண்டு வந்துருங்க.
தாராளமாக பாய், வாங்கிக்கலாம் பாய். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்னேன் மூளைச்செடி பிடிக்க போகிறோன்னு. வாங்க மூளைச்செடி பறிக்கலாம். ஐயோ, நம்ம ரொம்ப தூரம் தேடலாம்னு நினச்சோம். இதோ பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. இது பேரு தான் துதுவலை இலை. ஆ அப்பாடா, இதை பறிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. நான் முதல்ல சொன்னேன்னா உங்கள்கிட்ட ஜாமான் வாங்கிட்டு வந்து நம்ம மூலிகை பறிக்கணும்னு சொன்னேன்ல. பாருங்க, இதுதான் அந்த மூலிகை. அப்பாடா, பறிக்கவே முடியலங்க. அங்கே பாருங்க, முள் அவ்வளோ முள் இருக்குதுங்க. எங்க ஆமாம், அங்கே பாருங்க, இதான் அந்த இலை. இந்த இலையிலையுமே அவ்வளோ முள் இருக்குது பாருங்க. இது பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டாலும் இதில் பலன் இருக்குது. இதை வந்து நம்ம சிட்டியில் இருக்க, டவுனில் இருக்கவங்களாம் இதை என்ன செய்யலாம்? இந்த கீரை நம்ம சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா, நீங்கள் போய் கீரை மார்க்கெட்டில் போய்ட்டு அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க முடிஞ்சால். இல்லைனா இந்த மாதிரி கிராம பகுதியில், இந்த மாதிரி காட்டு பகுதியில் நிறையா இருக்கும். இந்த மாதிரி விவசாய பகுதிகள்லாம் இருக்கும். சரிங்களா? வாங்க அடுத்து பெருமருந்துக்கு போய்க்கலாம்.
எங்கே இருக்கும் மருந்து? அப்பா, ஒரு மருந்து பிடிங்கியாச்சு, இன்னொரு மருந்து நம்ம தேடணும். எங்கே இருக்கும்? ஆஹா, இந்த இருக்கு பாருங்க. ஒரு செடி நம்ம பார்த்துட்டோம். இந்த இருக்கு பாருங்க, இது பேர் தான் பெருமருந்து. இப்போ இந்த தூதுவளை, இந்த பெருமருந்து, அதுக்கப்புறம் இன்னொரு மூலிகை இருக்குது, அதையும் நான் காமிக்கிறேன். இதை மூணையும் நல்லா அரைக்கணும். அரைச்சி நம்ம அந்த ரசத்தில் சேர்க்கணும். ஓகே, இதுதான் அந்த பெருமருந்து. அந்த ரெண்டு மருந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவ்வளோ தூரம் அலைஞ்சு அதை பிடிச்சோம். ஆனால் நம்ம முடக்கத்தான் வீட்டிலே இருக்காப்லி, அவரை ஒரு தடவை பறிச்சிடலாமா? வாங்க போகலாம். ரொம்ப கஷ்டங்க, அதில் அலைஞ்சு அலைஞ்சு பிடுங்க வேண்டியதாயிடுச்சு. இதோ அந்த மருந்து. இவங்கள தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அலைய வேண்டியதாக இருந்ததுன்னு நினச்சேன். ஆனால் பட் நம்ம வீட்டுக்கிட்டே இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. இதோ அந்த முடக்கத்தான், அந்த பூ பாருங்கள், வெள்ளை பூ இருக்குது. இவங்க 3 பேர் தாங்க செம்மையான மருந்துங்க. நம்ம செய்ய போகிற அந்த நாட்டு மருந்தோட இதையும் நம்ம இலைகளையும் சேர்த்து செஞ்சோம்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ தெரியுதா கிராமத்தில் இருக்க எல்லாரும் எதனால ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு தெரியுதா? இப்போ நம்ம எல்லாமே அம்மியில் அரைச்சிக்கலாம். இதோ மஞ்சள், மங்களகரமாக மஞ்சளில் காஞ்ச மிளகாய் குச்சி, இந்த மல்லி, ஜீரகம், சோம்பு, மிளகு, இந்த பாருங்க பூண்டு, சுக்கு, மூலிகை. கொஞ்சம் நல்லா காஞ்சிருந்தா நல்லா சீக்கிரம் புறப்படணும் எரியும். நல்லா அப்படி எரிய வச்சு கொஞ்சம் லேசாக அப்படி தூக்கி பிடிச்சிட்டோம்னா விறகு சீக்கிரம் எரிஞ்சிடும். Okay done. இது மாதிரி நம்ம ரசம் செஞ்சிடலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ நல்லா சட்டி காயணும். தண்ணி பிடிச்சிட்டு வந்துடலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கணும், ரொம்ப தேவையில்லை, இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ 10 பேர்னா 10 பேர்த்துக்கு அளவு தண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே பாருங்க புளி, இது நல்லா ஊற வச்சிருக்கு. நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு பண்ணிங்கன்னா நல்லா சாறு அப்படியே அதில் இறங்கிரும். இப்போ வந்து நம்ம அரைச்சிருக்கிறது வந்து சுக்கு, மிளகு, பூண்டு, அந்த மல்லி, இதெல்லாமே நம்ம சேர்த்து அரைச்சோம். அதுக்கப்புறம் இது வந்து தூதுவளை, முசுமுசுக்க, பெருமருந்து. தேவையான அளவு நம்ம தண்ணி எடுத்து வச்சிட்டோம். பத்தலைன்னா அப்புறம் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இது ரெண்டையும் அப்படி எடுத்து போடுறோம். நல்லா அப்படி சுத்தமாக எடுத்துக்கணும். இதில் எடுத்து போட்டுடணும். லேசாக தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு லேசாக அப்படி அலசிட்டு அந்த மண் சட்டியில் உள்ளதை அப்படியே மண் வாசனையோடு நம்ம எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் தனியாக. ஓகே, இது முடிஞ்சதா?
நல்லா அப்படி நல்லா கரைச்சிடலாம். அந்த மூலிகையோட வாசனை அப்படிதாங்க இருக்கு. சரி, முடிஞ்சிருச்சு. அப்போ என்ன செய்யறோம், லேசாக இங்கே பாருங்க சேர்த்துக்கலாம். சரி, சில பேர்த்துக்கு இந்த மூட்டு வலி இந்த மாதிரி இருந்தால் அவங்க புளி நிறையா சேர்த்துக்க வேணாம், நம்ம நார்மலாகவே சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. இப்போ என்ன பண்ண போகிறோம், மறுபடியும் இதில் சாறை சேர்க்க போகிறோம். சேர்த்தாச்சா? அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு, இவ்வளவு போதும். இதை கலக்கிடலாம். நம்ம உப்பு அதிகமாக சேர்த்தோன்னா இதோட டேஸ்ட் மாறிடும். உப்பு கம்மியாகவே இருக்கட்டும், அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்க வச்சுக்க. மேக்ஸிமம் கையாலே கலக்குங்க. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. சவுண்டு பாருங்க, அங்கே பாருங்க, சின்னு வருதா? அது வர்ற அளவுக்கு நம்ம இது பண்ணணும். பாருங்க, 10 பேத்துக்கு தேவையான அளவு வச்சாச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம், லேசாக கொதிக்கிற மாதிரி. எல்லாம் நம்ம இது கொஞ்சம் ஈஸியானது தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றியோ கடுகு போட்டோ இந்த மாதிரி தாளனமாக நம்ம செய்யக்கூடாது. தாளிக்காமல் நம்ம செஞ்சது, அது நேச்சுரலாக இருக்கிறதுக்காக செஞ்சது, இயற்கையாக இருக்கிறதுக்காக செஞ்சது. எல்லாமே நம்ம புளி, உப்பு, அந்த நம்ம அரைச்சி வச்ச எல்லாமே நம்ம சேர்த்து கலந்து நம்ம இங்கே அப்ளை பண்ணிட்டோம். இது நல்லா சட்டி நல்லா காயணும், சரிங்களா? நம்ம தண்ணி பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரசம் ரெடி, ஊற்றி சாப்பிட்லாம். லேசாக உப்பு பார்த்துக்கலாமா? கரெக்டாக இருக்கேன், எல்லாமே கரெக்டாக இருக்கானே? அப்பா என்ன டேஸ்ட்டு! இப்போ தான் முக்கியமான ஒரு விஷயம் பண்ண போகிறோம். இது எல்லா இடத்துலையுமே இது பெரும்பாலும் யூஸ் நல்லா ஒரு பயன்படுத்துவாங்க, வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் செரிமானத்துக்காகவும். என்னன்னா நம்ம தலைவர் பெருங்காயம் லேசாக அப்படி போதும். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், இருந்தாலும் போதும். இப்போ என்ன செய்கிறோம், கொஞ்சம் அதை மூடி வச்சிடலாம். ஓகே, அவ்வளோதான். அடுப்பு லேசாக சீராக எரிஞ்சிக்கிட்டே இருந்தால் போதும். கம கமங்கு வாசனை பார்க்கலாம். வாவ், பாருங்க எப்படி இருக்கு பாருங்க நம்ம ரசம். ஆஹா, அந்த பெருங்காய வாசனையும் அப்படியே அந்த தூதுவளை மஞ்சள் இது அப்படியே கம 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 கமன்னு. இப்போ லேசா கலக்கி விட்டுக்கலாம்.
பாருங்க, இது என்னன்னா இதோட நம்ம வந்து இந்த ரசம் செய்யறதை வந்து தாளிக்க கூடாது, எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. அதுதான் இதுல சிறப்பே. அப்படியே இயற்கையாவே கொதிக்க வச்சு சூப்பர். உப்பு பத்தாது, உப்பு இருக்காதுல்ல டம்ளர்ல.
ஆ, சரி சரி.
அது உப்பு இருக்கு பாத்துக்க டம்ளர்.
மருந்து.
இப்போ நம்மளுடைய ரசம் மருந்து முடிஞ்சிருச்சு. இப்படியே சமமான தட்டில் வச்சுக்கலாம். ஓகே, சரி. இப்போ ஓப்பன் பண்றோம்.
மூலிகை ரசம் ரெடி.
மூலிகை ரசம் ரெடி. இன்னமும் பாருங்க, மண் சட்டியோட இதை பாருங்க, இன்னமும் அது கொதிச்சுட்டே இருக்கு பாருங்க. அந்த டிராப்ஸ் வந்துட்டே இருக்கு பாருங்க. அதுதான் மண் சட்டிலே செய்யணும். என்னமோங்க இந்த மூலிகை ரசம் சாப்பிட்றதோட அந்த வாசனை இருக்கு பாருங்க, அதுலயே நோய் குணமாயிடுங்க. நீங்க எல்லாரும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னா. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திப்போம்.